வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். திருக்கணிதப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். மேசராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம் என்று சொல்லலாம். இருந்தாலும் மாறுபட்ட சிந்தனையால் சாதிக்க வைப்பவர் சனி பகவான். கண்டிப்பாக இவருக்கு செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கும். வீட்டிலும் பணியிலும் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமானதால் வீண் பதற்றம் தேவையில்லை. உங்கள் ராசிக்கு சனி பகவான் 12இல் சென்று மறைவதால் பல காரியங்களிலும் இருந்து வந்த தடைகள் நீங்கும். உங்கள் மனதில் இருந்த அவநம்பிக்கை, மனச்சோர்வு எல்லாம் கண்டிப்பாக நீங்கக்கூடிய வாய்ப்பு தான். இதுவரையிலும் உங்களுடைய ராசியின் மீது இருந்த சனி பகவானுடைய பார்வை விலகப் போகிறது. ஆகவே மாறுபட்ட சிந்தனையாலும் அணுகுமுறையாலும் காரியம் சாதிப்பீர்கள். சனி பகவான் விரயச்சனியாக இருப்பதனால் கவலையடைய வேண்டாம். அதனால் செலவுகள் அதிகமாகுமே என்றெல்லாம் எண்ண வேண்டாம். செலவுகள் அனைத்தும் கண்டிப்பாக சுப செலவுகளாக அமையும். நீங்கள் சொந்த வீடு கட்டுவது, பழைய வீட்டை பராமரிப்பது, சேமிப்பு எனும் வகையில் செலவுகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் கணவன் மனைவிக்குள் எல்லாம் பனிப்போர் உங்களை விட்டு நீங்கும். ஏழரை சனி காலம் என்பதால் உடல் உழைப்பு, அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே நேரம் உங்களுடைய சொந்த ஜாதகம் பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மேஷராசியை சேர்ந்த மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது அவசியம். சோம்பலை களைந்து உடனுக்குடன் பாடப்பகுதிகளை படித்து முடியுங்கள். உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே என்று ஆதங்கப்பட வேண்டாம். சனி பகவான் மந்தகிரகன். எனவே ஏழரை சனி காலத்தில் எதிர்பார்க்கும் காரியங்கள் சற்று தாமதமாக நடைபெறும். மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2, 6, 9ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது. இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். எவருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். பேச்சில் கவனமாக இருங்கள். சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனில் அதாவது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்து வந்து சேரும். வழக்கிலெல்லாம் சில திடீர் திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள்.
இந்த மத்திய வயது பெண்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக அமையும். வியாபாரத்தில் கடன் வாங்கி புதிய முதலீடுகள் செய்யக்கூடாது. சற்றென மாற்று வியாபாரத்தில் இறங்கிவிட வேண்டாம். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் இவர்களெல்லாம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான சூழல் உருவாகும். சிலருக்கு சொந்த வீடு கட்டும் யோகமெல்லாம் உருவாகும். நன்றி, வணக்கம்.